திரு.சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேர்ந்தெடுத்ததை பற்றி உங்களின் கருத்து என்ன?
தமிழ்நாட்டிலிருந்து, அது கோயம்புத்தூர்கார ஆள், கோயம்புத்தூர்லேருந்து துணை ஜனாதிபதி ஆகிறது நல்லது தானே. அப்துல் கலாமுக்கு அப்புறம் பண்ணுறாங்க, ரொம்ப நல்ல விஷயம்தான்.
அவ்வளோ பெரிய பதவியில் வந்து நம்ம ஆள், நம்மளுக்கான ஆள் வந்து அங்கே மேலே இருக்காங்கன்றது மிகப்பெரிய சந்தோஷம் தான் அது.
ஃபர்ஸ்ட்டு இங்கே கொங்கு மண்டலத்துலேருந்து போனதே பெருமைத்தக்க ஒரு விஷயங்கண்ணா. அது தமிழர் இங்கிருந்து போயிருக்காங்கன்னா எங்களுக்கு இன்னும் பெருமையாக இருக்குது ரொம்பவும்.
ஒரு தமிழரை துணை ஜனாதிபதி ஆக்குவதற்கு பிற கட்சிகள் ஆதரவு அளிக்குமா?
திராவிட மாடல் கட்சிக்காரங்க இடது வலது நம்ம சிபி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதியை சப்போர்ட் பண்ணுவோம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே அவருக்கு ஆதரவு கொடுத்து பேசும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட ஒரு அபிப்பிராயம். அது மாதிரி பொதுமக்களுமே ரொம்ப வரவேற்புத்தக்க நடந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு இந்த விஷயம்.
அந்த தமிழை பற்றி பேசக்கூடிய அனைத்து கட்சிக்காரங்களுமே வந்து நம்ம ராதாகிருஷ்ணன் சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு நல்லது, தமிழுக்கு ரொம்ப நல்லது.
திரு.சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியானால் தமிழகத்திற்கு என்ன கிடைக்கும்?
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துக்கு நல்லதாக பண்ணுவேன். இங்கே இருக்கிற மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை.
ரொம்ப வருஷமாக பிஜேபியில் இருக்கார். கரப்ஷன் இல்லாத ஆள் அவர். ஸோ வந்து வாஜ்பாய் காலத்துல வந்து இப்போ வரைக்கும் இருக்கார். கை சுத்தமான ஆள்.
சிபிஆர் பேரில் இன்ன வரைக்கும் எந்த ஊழலும் இல்லை, எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. ஒரு அடிமட்டத்திலிருந்து வந்திருக்கிறாரு. அடிமட்டத்திலிருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக போயிருக்கிறாரு. அவர் நல்லதாக பண்ணுவார்.
நாங்களும் சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு நம்ம அவர்கிட்ட போய் நிற்கும் போது கண்டிப்பாக அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அது மாதிரி நம்மளை முன்னுரிமை கொடுத்தும் பேசவும் செய்கிறாரு, அவர் செய்யவும் செய்கிறாங்க. ஹெல்ப்புனா வந்து செய்வார், இறங்கி செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக அவர் மேலே வந்து நல்லா இருக்குன்றது எங்களோட அபிப்பிராயம்.